ரண ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறார். அப்படியேப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அது தைரியஸ்தானத்துக்கு அதிபதி ரோகஸ்தானத்தில் போய் உட்காரும்போது சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம், நல்லா இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தா டெம்பரவரியாக வேலை செஞ்சுட்டு எப்போ பர்மனண்ட் ஆகுமோ, எப்போ நம்ம தொழில் மாற்றம் கிடைக்குமோ, எப்போ நம்ம சொந்த தொழில் செஞ்சு உட்காருவோமோ, காலத்துக்கு ஒருத்தருக்கு கைகட்டி மற்றவங்ககிட்ட அடிமையாக நிற்கிறத விட சுயமாக நம்ம ஆரம்பிக்கலாமோ, இது மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கும் 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த அதாவது செவ்வாய் பகவான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 9ஆம் இடம்ன்றது ஒரு அற்புதமான இடம். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், தந்தையுடைய இடம், பிதுருஸ்தானம் அண்டு பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ 9ஆம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் கட்ட உக்காந்துருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 28 தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல தான் இருப்பார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், அதே மாதிரி வந்து ரிஷப ராசியில், சிம்ம லக்னத்தில், சந்திர பகவானுடைய திசையில் 42 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இன்னைக்கு 10வது ராசி தான் இந்த மகர ராசி. மகர ராசிக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தா ஆவணி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம மைண்டுக்கு வர வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா விநாயகருக்கு உகந்த மாதம், அதாவது பிள்ளையாருக்கு உகந்த மாதம் நம்ம இந்த மாதம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா 6ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள். ஆவணி மாதம் 6ஆம் தேதி வாஸ்து நாள். வாஸ்துப்படி ஏதாவது செய்யறதுக்கு ஒரு வாஸ்து நாள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த 6ஆம் தேதி இதுக்கு உகந்த நாள் வாஸ்து நாள். அதே 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நிறைஞ்ச அமாவாசை, சாமி கும்பிட்றதுக்கு இதுக்கு உகந்த நாள், கும்பிட்றவங்க கும்பிட்டுக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. ஏன்னா இந்த ஆவணி மாதம்னாவே நம்ம எதிர்பார்க்குறது விநாயகர் சதுர்த்தி தான். அப்படி பார்த்தா 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 22ஆம் தேதி பௌர்ணமி. நிறைய பேர் கிரிவலம் போயிட்டு வர்றதுக்கெல்லாம் நாள் பார்ப்பாங்க, நமக்கு பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படி பார்த்தா 22ஆம் தேதி அன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி.
அடுத்தது பார்த்தா 27ஆம் தேதி அப்படி பார்த்தா மகாபரணி, அதாவது பரணியில் பிறந்தவன் தரணியில் ஆழ்வான்றது ஒரு ஐதீகம். அப்போ அது குறிப்பாக மகாபரணி வர்றதுனால பார்த்தா தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு அற்புதமான ஒரு நாள். 29ஆம் தேதி பார்த்தா தேய்பிறை அஷ்டமி. அந்த தேய்பிறை அஷ்டமி அப்படி பார்த்தா கால பைரவருக்கு வணங்குறதுக்கு ஒரு அற்புதமான நாள். கால பைரவருடைய அதாவதுன்றது வழிமுறை சாமி கும்பிட்றதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நாள். சரிங்களா? கால பைரவர் உங்களை சுற்றி பக்கத்தில் இருந்தார் அப்படின்னா அவர் வழிபடுங்க. 29ஆம் தேதி உங்களுக்கு பிடிச்ச கஷ்டம் எல்லாமே சரியாகும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்கள் ராசி மட்டும் இல்லை, மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்படியாப்பட்ட சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு சகாய சனியாக உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மகர ராசிக்குக்காரங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு இப்போதான் சகாய சனியை வந்து நிற்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் தான் பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அப்போ இந்த 5 மாதமாக சனி பகவான் உங்களுக்கு நல்லது கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் இப்போ வக்கரத்துக்கு போயிட்டார். அப்போ வக்கரம்னா பின்னாடி இதெல்லாம் வருவார். அப்போ பின்னாடி வருவாருன்னா அப்போ மீண்டும் வந்து கும்பராசிக்கு வந்துட்டாரா? கும்பராசிக்கு வரும்போது மகர ராசிக்கு மீண்டும் ஏழரை பிடிக்குது இல்லையா? கிடையாது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போன சனி பகவான் திருக்கணித முறைப்படி மார்ச் 29 போனவர். அப்போ திருக்கணித முறைப்படி என்ன பண்ணிட்டாரோ அதே இன்னைக்கு மீன ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியில வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. சரிங்களா? மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போ வந்து முடிஞ்சு போனது முடிஞ்சு போச்சு. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றாச்சுங்களா? அப்போ உங்கள் ராசி பக்கம் அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல, அது குரு வீட்டில் நட்பாக உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வக்கரத்தில் போயிருக்கக்கூடிய காலம் வந்து நல்ல நேரம் தான். ஆனால் என்ன அப்படின்னா நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கணும் அப்படின்னா தேவையில்லாத ஒரு பேர் வாங்கிட்டு வர வாய்ப்பு உண்டு. குறிப்பாக மங்கை, மது, சூது இது மூணுலேயுமே போனவங்க வாழ்க்கையில் சரித்திரத்தில் வாழ்ந்ததா உருப்பட்டதா சரித்திரம் இல்லை இல்லைங்களா? அப்படி பார்த்தா இன்னைக்கு மங்கை, மது, சூது இது மூணுலேயுமே மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. மன உளைச்சல் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ரண ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறார். அப்படியாப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது தைரியஸ்தானத்துக்கு அதிபதி ரோகஸ்தானத்தில் போய் உட்காரும்போது சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம், நல்லா இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தா டெம்பரவரியாக வேலை செஞ்சுட்டு எப்போ பர்மனண்ட் ஆகுமோ, எப்போ நம்ம தொழில் மாற்றம் கிடைக்குமோ, எப்போ நம்ம சொந்த தொழில் செஞ்சு உட்காருவோமோ, காலத்துக்கு ஒருத்தருக்கு கை கட்டி மற்றவங்ககிட்ட அடிமையாக நிற்கிறத விட சுயமாக நம்ம ஆரம்பிக்கலாமோ, இது மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கும் 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த அதாவது செவ்வாய் பகவான்.
அப்போ அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 9ஆம் இடம்ன்றது ஒரு அற்புதமான இடம். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், தந்தையுடைய இடம், பிதுருஸ்தானம் அண்டு பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ 9ஆம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் கட்ட உக்காந்துருக்கிறதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 28 தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல தான் இருப்பார். அந்த 28 தேதிக்கு மேலே தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா கன்னிராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போ அது வரைக்குமே என்ன பண்ணுவார் அப்படின்னா நிச்சயமாக வந்து சுகஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காரும்போது நிறைய பேருக்கு இந்த கனவாகவே இருக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, தொழிலை ஆரம்பிக்கிறது, புதுப்பிக்கிறது, அதாவது வந்து இன்னைக்கு ஊர் விட்டு ஊர் தாவு விட்டு தாவு மாறி போய் உக்காடுறது, இவங்க எல்லாமே நிறைய மாற்றங்கள் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு அற்புதமான காலகட்டம் தான். 28 தேதி வரைக்கும் உங்களோட கனவு கண்டிப்பாக நனவாகும். சரிங்களா? நல்ல இடத்துல தான் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிறாரு, நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடம் சுய தொழிலுக்கு அதிபதியும் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் கொடுக்குறவரு கூரை பிச்சுட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா சுக்கிர பகவான் இன்னைக்கு 4ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு ஒரு அதாவது 6ஆம் இடத்துல இருப்பார். அடுத்தது என்ன பண்றாருன்னா 7ஆம் இடத்துக்கு போறாரு. அப்போ 6ஆம் இடத்துல குரு கூட இணைஞ்சிருக்கும் போது விட அவர் தனிச்சு 7ஆம் இடத்துக்கு வர்றாரு பார்த்தீங்களா? குரு கூட இருந்து பிரிஞ்சு 7ஆம் இடத்துக்கு கடகராசிக்கு வர்றாரு பார்த்தீங்களா? 5ஆம் தேதி வர்றாரு. அப்படி வந்துட்டார் அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து 30ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றங்களை கொடுப்பார். ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து கட்டன்றது 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா, 7ஆம் இடம்னா திருமணஸ்தானம், கலஸ்திரஸ்தானம். சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஒரு திருமணத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். மனைவின்னு சொல்லலாம், அதாவது வண்டி வாகனத்துக்கு அதிபதினு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சுக்கிரன்னா இன்னைக்கு யார் அப்படின்னா இன்னைக்கு திடீர் யோகத்தை கொடுக்குறவரே சுக்கிரன் தான். அந்த மாதிரி அந்த சுக்கிரக்காரகன் எப்படி பார்த்தாலுமே 100% இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறத விட 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா 5ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக உங்களுக்கு சூப்பராக இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஓரளவுக்கு திருமணத்துக்கு அப்புறம் சப்போர்ட் பண்ணுவார். கல்யாணம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ பொதுவாக மகர ராசிங்க எனக்கு திருமணம் எப்போ நடக்கும், நான் ஒரு பொண்ணு விரும்புகிறேன், அது கிடைக்குமா? இல்லை மாப்பிள்ளை நான் ஒன்று நான் பார்த்துட்டு இருக்கிறேன், அந்த மாப்பிள்ளை கிடைப்பாரா? இல்லை நான் புதுசாக ஒரு வரன் பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு எப்போ திருமணம் ஆகும்? வரன் பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா 100% உங்களுக்கு 5ஆம் தேதியிலிருந்து தான் உங்களுக்கு திருமண வாய்ப்பு நல்லா இருக்குது. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ 7ஆம் இடத்துலையே இருக்கிறார். அப்போ உங்களுக்கு திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுற இடத்துல 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார்.
அப்போ உங்களுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் உங்களுக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ 14 தேதி சரி பாதி வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஆவணி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. 14 தேதிக்கு மேலே பார்த்தா 8ஆம் இடம் போய் ஹெல்த்து. 8ஆம் இடம்னா உடல் உபாதை சரி பண்ணுற இடம். பொதுவாக வந்து 8ஆம் இடம் அப்படின்னா நமக்கு வந்து ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் மாற்றத்தை கொடுக்கறது, உடல் உபாதைகள் சரி பண்ணுறது. அது போக பார்த்தா நமக்கு வந்து இந்த மண்மனை சார்ந்த விஷயமெல்லாம் நல்லா இருக்கிறோம்னா 8ஆம் இடம் தான் நல்லா இருக்கணும். அப்போ இன்றைக்கி 14 தேதிக்கு மேலே அதாவது நிறைய பேருக்கு ஒரு கனவாக இருக்கும், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம்னு நினைக்கிறது, இது எல்லாமே 14 தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். 14 தேதி வரைக்கும் திருமணத்துக்கு சப்போர்ட்டாக இருப்பார். 14 தேதிக்கு மேலே அதாவது மண்மனைக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8ஆம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்துலையே சூரியன் உட்காந்துருக்கிறது. எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம்ன்ட்டான். ஒரு கிரகம் 8ஆம் இடத்துல போய் கெட்டு போயிடுவார். ஆனால் கெட்டாலும் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்குறாரு. அதுதான் எட்டிலையும் கெட்டிடும் ராஜயோகம். அப்போ என்ன, ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதம் இருப்பார். சித்திரை மாதம் பாருங்க மேசராசியில் இருப்பார். வைகாசி மாதம் பாருங்க ரிஷபராசியில் இருப்பார். ஆனி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் இருப்பார். ஆடி மாதம் பார்த்தோன்னா கடகராசியில் இருப்பார். இப்போ இந்த ஆவணி மாதம் தன் சொந்த வீட்டுக்கு சிம்ம ராசிக்கு வந்துடுவார். அப்படி பார்த்தா இந்த 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சூரிய பகவான் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம். மாத கிரகம் நிர்ணயிக்கிறதே யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் தான் சொந்த வீட்டில் 8ஆம் இடத்துல உட்கார்ந்ததுனால நான் இப்போதான் சொன்னேன், 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லை, அதாவதுன்றது மண்மனை சார்ந்த இடமும் பார்த்தா அந்த 8ஆம் இடம் தான். அப்படி பார்த்தா இன்றைக்கி நான் சொந்தமாக என்னால் வீடு கட்ட முடியலைங்க. ஒரு கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். நம்மளால் இடம் வாங்க முடியுமா, சொந்தமாக வீடு கட்ட முடியுமா, சொந்தமாக தொழில் ஆரம்பிக்க முடியுமா, சொந்தமாக இது வாங்கலாமா, சொந்தமாக அது, ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு, மண்மனை, இன்னைக்கு வந்து இடம், பூமி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே 8ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அது நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண முடியும், புதுப்பிக்க முடியும், கட்ட முடியும். அப்படி பார்த்தா இந்த மாசத்துல சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா ரொம்ப நாளாக கனவாக இருக்கிற விஷயத்தை இப்போ உங்களுக்கு நனவாக இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு வந்து வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, வீடு கட்டணும்னு எதிர்பார்ப்பாங்க, புதுப்பிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, இடம் வாங்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இதெல்லாமே கனவாக இருக்குது. திடீர்னு இதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ளார இது உங்களுக்கு நடக்கிறதுக்கு நிச்சயம் வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக 100% உங்களுக்கு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம், நடக்கும், தைரியமாக இருங்க. சரிங்களா? இது போக உங்களுக்கு குடும்ப ராகுவாக இருக்கிறார். குடும்பத்துக்குள்ள ராகு காலை சுத்தின பாம்பு கடிக்காத போகாதுன்னு சொல்லுவாங்க.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி தாய் தந்தைகளுக்குள்ளார ஏதோ ஒரு வகையில் மனசோர்வு, மன சங்கடங்கள், காசு பணத்தினால சங்கடம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரில வந்து அஷ்டம கேதுல நஷ்டங்கள் பண்ணிட்டு போயிடுவான்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த அஷ்டம கேதுல முடிஞ்ச வரைக்கும் அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கத்தை மட்டும் வச்சுக்கோங்க. மீறி கமிட்மெண்ட்டு வேண்டாம், அது கண்டிப்பாக நஷ்டம் பண்ணி விட்டுருவார். மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் எப்படியோ நான் கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு சூரியன் 8ஆம் இடத்துல உட்காந்த காலம் அற்புதமாக இருக்குது. அதனால் என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க சுய ஜாதகம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுப்பாரு. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கிறது நல்லது. உங்கள் ஜாதகம் பாருங்கள். ஏன்னா தேடல் நல்லா இருந்தால் தான் அந்த பொருள் தேடின பொருள் கிடைக்கும். அதனால் இதில் எங்கே தேடணும்னா உங்கள் ஜாதகத்தில் தான் தேடணும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.